பிரார்த்தனை பத்து ஏழாவது பாட்டு, மோகன ராகம். கடலே அனைய ஆனந்தம் கண்டார் எல்லாம் கவர்ந்துண்ண, கடலே அனைய ஆனந்தம் கண்டார் எல்லாம் கவர்ந்துண்ண, இடரே பெருக்கி ஏசற்றிங்கு இருத்தல் அழகோ அடிநாயேன், இடரே பெருக்கி ஏசற்றிங்கு இருத்தல் அழகோ அடிநாயேன். உடையாய் நீயே அருளுதி என்று உணர்த்தாதொழிந்தே கழிந்தொழிந்தேன், உடையாய் நீயே அருளுதி என்று உணர்த்தாதொழிந்தே கழிந்தொழிந்தேன். சுடரார் அருளால் இருள் நீங்க சோதி இனித்தான் துணியாயே, சுடரார் அருளால் இருள் நீங்க சோதி இனித்தான் துணியாயே, சோதி இனித்தான் துணியாயே, சோதி இனித்தான் துணியாயே, சோதி இனித்தான் துணியாயே, சோதி இனித்தான் துணியாயே.